Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் அதிக ஆரோக்கியம் நிறைந்த முருங்கைக்கீரையை வச்சு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் நான் வேர்க்கடலை, தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட விரும்பாத குழந்தைங்க கூட இந்த பொரியலை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்காக நான் ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய், 50 கிராம் வேர்க்கடலை, 5 பல் பூண்டு, 3 வரமிளகா சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. முருங்கைக்கீரை நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பூவையும் வேர்க்கடலையும் அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ நான் ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சீரகத்தை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. ரத்தம் கம்மியாக இருக்கவங்க இந்த முருங்கைக்கீரையை நெய்யில் வதக்கி சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்புல ரத்தத்தோட அளவு அதிகமாகும். பற்கள் உறுதியாகும், நீளமாக முடி வளர உதவும். தோல் வியாதி உள்ளவங்க முருங்கைக்கீரையை சாப்பிட்லாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்குங்க. கீரைக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குங்க. இது கொஞ்ச நேரத்திலே நல்லா வதங்கி சுருங்கிடும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. தண்ணி அதிகமானால் கீரையோட டேஸ்ட்டே போயிடும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ மூடி வச்சு 2 நிமிஷம் இதை வேக விடுங்க. இதை ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் அடியில் இருக்க கீரை மேலே வரும். கீரையில் தண்ணி நான் கம்மியாக சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா தான் கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் மூடி வச்சு 2 நிமிஷம் வேக விடுங்க. கீரை நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய், வேர்க்கடலை, வரமிளகாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை ஒரு நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. அப்போ தான் இது மதியம் நம்ம சாப்பிடும் போது கெடாமல் இருக்கும். முருங்கைக்கீரையில் பொரியல் தான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு இல்லை, சாம்பார் செய்கிறீங்கன்னா அதில் காய்க்கு பதிலாக இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். வடை செய்கிறீங்கன்னா வடையிலையுமே இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடை தோசை மாவுலையுமே இதை கலந்து சாப்பிட்லாம். அதிக ஆரோக்கியம் நிறைந்தது. எல்லா வயதினருமே இதை சாப்பிட்லாம். அதிக ஆரோக்கியம் நிறைந்த முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை குழந்தைங்க கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.